அன்பார்ந்த ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் புகழ்பெற்ற பழனியாபுரம் கிராமத்துல தான் இருக்கோம். இப்போ இருபத்தி ஏழாம் வர இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஜல்லிக்கட்டு நடக்குது. இப்போ அதுக்காக தான் நேரில் பார்வையிட வந்திருக்கோம். இப்போ நம்ம ஊர் விழா கமிட்டி வந்து சுரேந்தர் அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம். இப்போ நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு நடக்குது, இதை எந்த நோக்கத்தை நீங்க பாக்குறீங்க, எப்படி நடத்துறீங்க?
இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து ஜல்லிக்கட்டு நடத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு வருஷம் கேப் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வருஷம் வந்து கிராண்டாக நடத்துகிறோம்.
ம் ம்
என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பட்டி கட்டுறது எல்லாமே ஏறத்தாழ முடிஞ்சிருச்சு.
ம்
இன்னும் ஒரு பத்து சதவீதம் தான் இருக்குது, முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
கேலரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆயிரம் பேர், இந்த பக்கம் ஆயிரம் பேர் உட்கார அளவுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காந்து நீட்டாக பார்க்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ போன தாட்டி நடந்த மாதிரி இந்த தாட்டி வந்து வாடி வந்து அதே மாதிரி தான் அமைச்சிருக்கோம்.
ம்
மாடு பார்த்தீங்கன்னா கா அவுக்கிறது வந்து காலைல எட்டு மணிக்கே தொடங்கிற விழா. போன தாட்டி எப்படி டோக்கன் படி அவுத்தோமோ இந்த தாட்டி அதே மாதிரி தான் டோக்கன் படி அவுக்குறாங்க.
ம்
ஏத்தக்காரில் வந்து ஒரு நானூறு பேர் பங்கேற்கிறாங்க.
ம் இப்போ ப்ரைஸ்லாம் எந்த மாதிரி கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்க? ப்ரைஸ்லாம் வந்துருச்சா இல்லை எந்த மாதிரி? இப்போ மாட்டுக்குன்னு சிறந்த மாடு இந்த மாதிரி புடி கர சிறந்த புடிக்காரர் இருக்கும், சிறந்த மாடு புடி இருக்கு, அது ப்ரைஸ் இருக்கா?
சொல்லியிருக்காங்க, சிறந்த ஏத்தக்காரனுக்கும் சிறந்த மாடுக்கும் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
என்ன ப்ரைஸ்ன்னு எங்களுக்கு தெரில.
ஆ
எல்லா மாட்டுக்கும் ஓரளவுக்கு தரமான ப்ரைஸ் தான் போட்டிருக்காங்க இந்த தாட்டி. போன தாட்டி இல்லாமல் இந்த தாட்டி கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து நம்ம ஊர்ல பழனியாபுரத்துல ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அந்த ஜல்லிக்கட்டு நடக்கும்போது ஒரு மாடு கூட இந்த உள்ள விடாம, இந்த டோக்கன் பிரகாரம் வராம, இப்போ ஒரு நூறு டோக்கன் போச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அது நூற்றம்பதாவது மாடு, நூற்றி இரநூறாவது மாடு, இப்படி எதுவுமே உள்ள விடாம டோக்கன் பிரகாரம் நடத்துனாங்களே, அது எப்படி உங்க பழனியாபுரம் விழா கமிட்டியால கடைசி வரைக்கும் கொண்டு வந்தீங்க? யாரு ரெக்கமெண்டும் இல்லாம எப்படி கடைசி வரைக்கும் கொண்டு வந்தீங்க? அதுக்கு யாரு காரணம்?
கண்டிப்பாக எங்கள் பழனியாபுரம் விழாக்குழுவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா போன தாட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க விழாக்குழு நிறைய பேர் வந்து சைடில் மாடு பிடிச்சிட்டு வந்தாங்க.
கேமரா பார்த்து.
ஆனாலும் விடல, விழா கமிட்டியெல்லாம் ஒட்டுக்கா இருந்து ஒன்றா இருந்து பண்ணாங்க.
ம் ம்
ஏன்னா வெளியூரில் பார்த்தீங்கன்னா தள்ளுவடி போட்டு மாடு சிரமப்பட்டு அடைக்காமல் நிறைய மாடுலாம் பிடிச்சிட்டு வந்தாங்க.
ம்
அதனால் எங்கள் ஊரில் விழா கமிட்டி இருக்க பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைஞ்சு டோக்கன் படி தான் அவுக்குன்ட்டு போன தாட்டி சிறப்பாக பண்ணோம்.
ம்
அதே மாதிரி தான் இந்த தாட்டி சிறப்பாக பண்ணலான்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ம்
டோக்கன் படி தான் கண்டிப்பாக எந்த ஆஃபீஸர் யார் உயரதி யார் வந்தாலும் சரி டோக்கன் மா டோக்கன் என்ன நம்பரோ அதுபடி வந்தால் தான் உள்ளார விடுவோம்.
ம் இப்போ நம்ம வீரர்களுக்கு எதுக்கோ அடிபட்டா இல்லை நம்ம காளைகளுக்கு அடிபட்டா அது இன்சூரன்ஸ்லாம் காப்பீடுலாம் போட்டிருக்கீங்களா ஜல்லிக்கட்டுக்கு?
காப்பீடு போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க.
ஆ பரவாயில்ல.
முடிஞ்ச அளவுக்கு வீரர்கள் வந்து உங்கள் சேஃப்டியோடு விளாடுங்க.
ம் ம்
உங்கள் பாதுகாப்பு தான் முக்கியம், பார்த்து விளாடுங்க.
ம் இப்போ நம்ம ஒரு பேட்சுக்கு எத்தனை பேர் உள்ள இருக்கிறீங்க? பழனியாபுரம் விழா குழு எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருப்பீங்களே, ஒரு பேட்சுக்கு இத்தனை பேர் தான் அப்படின்ட்டு.
பேட்சுக்கு ஐம்பது பேர் சொல்லியிருக்காங்க, எப்படின்னு தெரில.
ஆ ம்
விழா நடக்கிற அன்னைக்கு தெரிஞ்சிடும். பேட்சுக்கு ஐம்பது பேர் சொல்லியிருக்காங்க. மொத்தம் நானூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்கிறாங்க.
ம்
ஊரில் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சிறப்பாக நடைபெற இருக்கு. ஏன்னா இந்த சின்ன கிராமத்தில் இவ்வளோ சிறப்பாக பண்ணுறோன்னா நம்ம விழாக்குழு தான் காரணம். பரவாயில்ல, வாடி பாருங்க, அமைப்பாக இருக்குது. அப்படியே இருபத்தி ஏழு வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம பழனியாபுரம் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடக்குது. அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களும் தவறாமல் இப்போ கலந்துக்குங்க. ரொம்ப அகலமாக இல்லை, ரொம்ப குறுகலாக இல்லை, கரெக்டாக இருக்குது. மாடு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பி இல்லாமல் பலகை போட்டிருக்காங்க. மாட்டுக்கு எந்த சேதாரமும் இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் கேட்டு பார்த்தீங்கன்னா கேட் வந்து இல் கேட்டு தான், அருமையாக போட்டு தந்திருக்காங்க. பொறவடி பாருங்க. பொறவடி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான பொறவாடி. கிட்டத்தட்ட உள்ளார நுழைஞ்சோடனே உடனே பட்டி மாட்டை வந்து அவுக்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு டர்னிங்கில் மெடிக்கல் செக்கப்பு, அடுத்து வந்தோடனே நேராக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இரநூறு மீட்டர் கூட இல்லை, இரநூறு மீட்டர்ல மாடை வந்து அவுக்குற மாதிரி இருக்குது. மற்ற ஊர்லாம் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டருக்குலாம் போட்டிருப்பாங்க. மாடை ரொம்ப நேரம் அட்டியிலே பிடிச்சிட்டு வர மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பொறவாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக தான் இருக்குது. மாடை உள்ளார இறக்கணும்னு மாடு வாடி வாசல் அவுத்துடலாம். பொறவாடி பார்த்தீங்கன்னா ரெண்டே வளைவு தான். ஒரு வளைவில் வந்து மெடிக்கல் செக்கப், ரெண்டாவது வளைவில் வந்து நேராக கேட்டுக்குள்ளே வந்துடுறோம். கேட்டில் பார்த்தீங்கன்னா மாடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மாடு ஸ்லோ ஸ்லோமாக போகிறதுக்கு வாடி அமைச்சிருக்காங்க. பட்டி போகிறீங்கன்னா அருமையாக செஞ்சுருக்காங்க. கேலரி கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு ஆயிரம் பேர், இந்த பக்கம் ஒரு ஆயிரம் பேர் அமர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மக்கள் அனைவருக்கும் ஃப்ரீயாக தான் கேலரி. அனைவரும் வந்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். பல
இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதா வந்து கலெக்ஷன் பாயிண்ட். கலெக்ஷன் பாயிண்ட்ல பாருங்க, டபுள் பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு பாக்ஸு. வாங்க ரெண்டாவது பாக்ஸ் காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் இது ஒரு பாக்ஸு. அப்படியே அந்த கேப் தெரியுதுல்ல, அந்த கேப் வழியா வெளியே போனால் நம்ம மாட்டுக்கு ப்ரைஸ் கொடுக்குறவங்க ப்ரைஸ் வாங்கிட்டு அந்த குடோன்ல அடிக்க இருக்காங்க. ப்ரைஸ் வாங்கிட்டு அப்படியே வெளியே போயிடலாம். பாருங்க, அதில் வந்து
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடு.